sun farms நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய சேல் போஸ்ட்டில் நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான HF சினை மாடுங்க விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் மாட்டோட முழு தகவலுமே உங்களுக்கு தெரிய வருங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி வந்து கால்நடைகளோட சேல்ஸ் வீடியோ வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. தவறாமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு என்கரேஜ் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான HF மாடுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து இரண்டாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தலையீத்துலேயே நல்ல கறவை கொடுத்த மாடுங்க. இந்த இரண்டாம் ஈத்தில் 15 லிட்டர் கேரண்டி எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல பேட்ச் அமைப்பு இருக்குதுங்க. நல்ல ஒரு நெட்டு நீளமான மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா மதுரை மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்ப்ளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 70,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் மாட்டுக்காரரே வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறாங்க. உங்களோட பகுதிக்கு வந்து சேஃபாக இறக்கி கொடுத்துருவாங்க. அதுலேயும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. 6 பல் இரண்டாம் ஈத்து மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. 15 liter வந்து கெப்பாசிட்டி எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கார தரப்பு வந்து தெரிவிச்சுக்கிறாங்க. மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கான சப்போர்ட்டு கொடுங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.